ஓம் சக்தி பராசக்தி. அன்பு செல்வமே, எது உன்னை பின்துரத்தினாலும் அது துன்புறுத்துவதாகவே இருந்தாலும் கவலைப்படாதே. நீ திரும்பி திரும்பி பார்த்து கொண்டு ஓடினேயானால் அது உன்னை துரத்தி கொண்டே இருக்கும். ஒரு முறை முற்றிலுமாக திரும்பி நின்று எதிர்த்து நில். அது உன்னை துரத்துவதை விட்டுவிட்டு அதுவும் நிற்கும். உன்னை பார்த்து பயந்து பின்வாங்கும். ஆம் தங்கமே, துரத்த துரத்த யார் ஓடுகிறார்களோ, குட்ட குட்ட யார் குனிகிறார்களோ அவர்களுக்குத்தான் அடி விழுகும். இதை முதலில் நீ புரிந்து கொண்டால் போதும். எது துரத்தினாலும் ஓட தயாராகாதே, எதிர்த்து நின்று பழகு. எது வந்தாலும் எதிர்த்து நின்று போராடு. எதுவும் இந்த சமயபுர மாரியம்மனை மீறி நடக்காது என்பதை தீர்க்கமாக நம்பு. அதேபோல் உனக்கு நடக்கும் எல்லாவும் இந்த மாரியம்மாவை தாண்டி உனக்காக நடத்தப்பட்டது என்று தீர்க்கமாக நம்பு. அதாவது அனைத்தையும் நான் பரிசோதித்து உனக்கானது எதுவோ அதைத்தான் உன்னிடம் அனுப்புகிறேன். அது துன்பமாகவே இருந்தாலும் உனக்கு துணை நின்று உன்னை காத்திடுவேன். அதனால் எது வந்தாலும் அது என்னால் தான் என்பதை தீர்க்கமாக நம்பினேயானால் அதை ஏற்றுக்கொள்ளவும் தயாராக இருப்பாய். சகித்து கொள்ளவும் முயற்சி செய். எனது தாமரை பாதங்களில் எல்லாவற்றையும் சமர்ப்பித்து விடு. ஏனென்றால் எதுவும் நிரந்தரமில்லை. ஆனால் நீதான் அதை பார்த்து பயப்படுகிறாய் பெரிய அளவில். ஒரு சிறிய விஷயம் வந்தால் கூட ஐயையோ இப்படி வந்துவிட்டதே, நான் என்ன செய்வேன் ஏது செய்வேன் என்று பயங்கரமாக உன் மனதில் உளைச்சலை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறாய். அம்மாவை வாசலில் வந்து என்னிடம் முறையிட்டு என் பாதத்தில் சமர்ப்பித்துவிட்ட உன் வாழ்க்கையை நான் பார்த்து கொள்வேன். நீ அதை பற்றி துளியளவும் பயப்பட தேவையில்லை என்று 1000 முறை கூறினாலும் உன் மனித மனம் சிறு சிறு சஞ்சலங்களை ஏற்படுத்தி கொண்டுதான் இருக்கிறது. எல்லாம் ஒரு நாள் மாறும் தங்கமே. என்னை நம்பி வந்த இந்த மாரியம்மனை நம்பி வந்த உன்னை எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் உன்னை தாங்கி நிற்பேன். ஆரம்பத்தில் என்னை நிராகரித்து உன் மனம் போன போக்கில் சென்றாய். அம்மாவை நினைத்து பாராமல் ஏதோ கடமையே என்று என்னை பூஜித்து வந்தாய். உண்மைதானே?
ஒரு பெரிய அளவில் உனக்கு பக்தியோ மரியாதையோ பாசமோ இருந்தது இல்லை. ஆனால் காலங்கள் பல கடந்து பல முறை அற்புதங்களை நிகழ்த்தி என்னை நீ புரிந்து கொள்ள வைத்த பிறகு இன்று நீ முற்றிலுமாக என் பிள்ளையே ஆகிவிட்டாய். நானும் உன்னை அப்படியே எனக்குள் ஐக்கியமாக்கிக் கொண்டு விட்டேன். நினைத்துப்பார், எப்படி எப்படியோ வாழ்க்கையை நகர்த்தி கொண்டு வந்தாய், ஓடிக்கொண்டே இருந்தாய். கீழே விழுந்த உன்னை எனது கரம் கொண்டு இழுத்து வந்தேன். சமயபுரம் வந்தாய். அன்று முதல் சங்கடமில்லாத வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். நீ எத்தனை முறை விழுந்தாலும் தோற்றதாக அர்த்தமில்லை, ஜெயித்து கொண்டு வந்திருக்கிறாய். குழந்தை தவறி விழுகும் பொழுது நடைப்பயில பழகுகிறது. அது விழும்பொழுது அழுது அடுத்த அடி எடுத்து வைக்காவிட்டால் அதனால் நடைபயின்று ஓடி வாழ்க்கையில் அடுத்தடுத்த வளர்ச்சியை காண முடியாது. விழும் குழந்தை கையை தட்டிக்கொண்டு எழுந்து அடுத்த அடி எடுத்து வைக்கும் பொழுதுதான் அதன் முன்னேற்றம் துவங்குகிறது. இதை நினைவில் நிறுத்திக்கொள். பல பேர் வாழ்க்கையை வாழ்வதற்கு தைரியமில்லாமல் இன்றும் பல துயரங்களை அனுபவித்து வருகின்றனர். ஆனால் நீயோ அனைத்தையும் கடந்து இந்த மாரியம்மனே கதி என்று என்னை நம்பி என்னிடத்தில் பொறுப்புகளை ஒப்படைத்து சதா சர்வ காலமும் என்னையை விடாமல் பூஜித்துக் கொண்டிருக்கிறாய். என் ஆலயத்திற்கு வர உன் மனம் அலைப்பாய்ந்து கொண்டிருக்கிறது. எப்பொழுது அம்மாவை காண்போம் என்று தவிக்கிறாய். உண்மைதானே? உன் மன ஓட்டத்தை அம்மா அறிவேன். உன்னை வழிநடத்தும் ஆசான் நான். உன்னை வாழ்க்கையில் வியக்கும் வண்ணம் உயர்த்துவதே எனது கடமை. நான் இருக்கிறேன். நம்பிக்கையை இழந்து விடாதே. அனைத்தும் என்னையே சேரும். எதுவாக இருந்தாலும் அதை என்னிடத்தில் சொல்லிவிட்டு செயல்படு. என்னிடத்தில் கூறிவிட்டால் அனைத்து பொறுப்பும் எனது தலைமேல் விழுந்துவிடும். எனது பரிபூர்ண ஆசீர்வாதத்தை உனக்கு நான் வழங்குவேன். உனது கர்ம பலன்களை விலக்கி உன்னை வாழ வைப்பது இந்த சமயபுர மாரியம்மனின் பொறுப்பு. பெருமையாக இரு, உயர்ந்து இரு, சந்தோஷமாக இரு. இதற்கெல்லாம் நீ பொறுமையாகவும் நம்பிக்கையாகவும் இரு. நான் இருக்கிறேன் உனக்கு நிழலாக. என்றும் உனக்காக நீ செல்லும் இடமெல்லாம் இந்த மாரியம்மன் இருக்கிறேன். அம்மா நான் இருக்கிறேன் என் அன்பு பிள்ளையே, அருகில் வா, மங்களம் உண்டாகும். ஓம் சக்தி.